ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பொதுக்காலம் 3ஆம் வாரம்.
பிரியமானவர்களே, விவிலியத்தின் அடிப்படை மைய கருத்துக்களில் ஒன்று இருளிலிருந்து ஒளியை நோக்கி என்பதாகும். கடவுளுக்கு எதிராக இருக்கின்ற அனைத்தும் இருளாகவும், கடவுளும் அவரின் சார்பாக இருக்கும் அனைத்தும் ஒளியாகவும் விவிலியத்தில் உருவகப்படுத்தப்படுகின்றன. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் என்று திருப்பாடல் 27 இறைவசனம் 1 வாசிக்கிறோம். ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன என்றும் விவிலியத்தில் நாம் வாசிக்கிறோம். திருப்பாடல் 19:8. பழைய ஏற்பாட்டில் கடவுளது பிரசன்னத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்ட ஷெக்கீனா என்ற வார்த்தையினுடைய பொருளே ஒளி என்பதாகும். அதேபோல கடவுள் என்பதற்கான லத்தீன் வார்த்தை தேயுஸ் என்பதாகும். இவ்வார்த்தையின் வேர்ச்சொல் பிரகாசமான ஒளி என்ற அர்த்தம் கொண்டது. இதே வேர்ச்சொல்லிலிருந்து டே என்கின்ற ஆங்கில வார்த்தை வருவது குறிப்பிடத்தக்கது. சூரிய ஒளி என்ற ஒன்று மட்டும் இல்லையேல் இப்பூமியில் உயிரினம் ஏதும் இருக்க முடியாது. அதே போல கடவுள் என்கிற ஒளி மட்டும் இல்லையேல் இப்பிரபஞ்சத்தில் வாழ்வு என்ற ஒன்று இருக்க முடியாது. எனவே நமது வாழ்வு இருளிலிருந்து ஒளியை நோக்கிய வாழ்வாக, தீமையிலிருந்து நன்மையை நோக்கிய வாழ்வாக அமைய இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறைவசனங்கள் 1 முதல் 4 முடிய. முற்காலத்தில் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் ஆண்டவர் அவமதிப்புக்கு உட்படுத்தினார். பிற்காலத்திலோ பெருங்கடல் வழிப்பகுதி, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பு, பிற இனத்தார் வாழும் கலிலேயா நாடு ஆகிய பகுதிகளுக்கு மேன்மை வரச் செய்வார். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பல்கி பெருகச் செய்தீர். அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். கொள்ளைப்பொருளை பங்கிடும்போது அக்களிப்பது போல் களி கூறுகிறார்கள். மிதியான் நாட்டுக்குச் செய்தது போல அவர்களுக்கு சுமையாக இருந்த நுகத்தை நீர் உடைத்தெறிந்தீர். அவர்கள் தோளை புண்ணாக்கிய தடியை தகர்த்து போட்டீர். அவர்களை ஒடுக்குவோரின் கொடுங்கோலை ஒடித்தெறிந்தீர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதை நான் நாடித் தேடுவேன். ஆண்டவர் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலங்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி உன் உள்ளம் வலிமை பெறட்டும்.
ஆண்டவருக்காக காத்திரு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 10-13 மற்றும் 17. சகோதரர் சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்வது இதுவே. நீங்கள் ஒத்த கருத்துடையவர்களாய் இருங்கள். உங்களிடையே பிளவுகள் வேண்டாம். ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டிருங்கள். என் நண்பர்களே, உங்களிடையே சண்டை சச்சரவுகள் இருப்பதாக குளோயி வீட்டார் எனக்கு தெரிவித்துள்ளனர். நான் இதை சொல்ல காரணம், உங்களுள் ஒவ்வொருவரும் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றோ, நான் அப்பல்லோவை சார்ந்துள்ளேன் என்றோ, நான் கேபாவை சார்ந்துள்ளேன் என்றோ, நான் கிறிஸ்துவை சார்ந்துள்ளேன் என்றோ சொல்லிக் கொள்கிறீர்களாம். கிறிஸ்து இப்படி பிளவுபட்டுள்ளாரா? அல்லது பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? அல்லது பவுலின் பெயரிலா நீங்கள் திருமுழுக்கு பெற்றுக்கொண்டீர்கள்? திருமுழுக்கு கொடுப்பதற்கு அல்ல, நற்செய்தி அறிவிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார். மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் இந்நற்செய்தியை அறிவித்தல் ஆகாது. அவ்வாறு அறிவித்தால் கிறிஸ்துவின் சிலுவை பொருளற்று போய்விடும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இயேசு கப்பர்நாகுமுக்குச் சென்றார். எசாயா இறைவாக்கு இவ்வாறு நிறைவேறியது. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, வசனங்கள் 12-23 வரை. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். அவர் நசரேத்தை விட்டு அகன்று செபலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்குச் சென்று குடியிருந்தார்.
இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழி பகுதியே, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேயா பகுதியே, காரிருள் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறை சாற்றத் தொடங்கினார். இயேசு கலிலேயா கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோப்பும் அவர் சகோதரரான யோவானும் ஆவார். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ஆன்மீக வாழ்வு என்பது இருவழி பாதை போன்றது. ஒரு பக்கம் இருளில் இருக்கும் நம்மை நோக்கி ஒளியாகிய கடவுள் வருகின்றார் என்பதை நம்புவதாகும். இன்னொரு பக்கம் இருளில் இருந்து நம்மை விடுவித்து நம்மை தேடி வரும் ஒளி நம்மை கண்டுகொள்ள நம் தரப்பில் நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுப்பதாகும். இவ்விரு தன்மைகளும் நமது ஆன்மீக வாழ்வில் இடம்பெறும் பொழுது மட்டுமே நமது வாழ்வு முழுமையடைகிறது. கடவுள் நம்மை தேடி வருவதை பற்றி கவலை கொள்ளாமல் நாம் கடவுளை தேடிச் செல்வதற்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது அது நமது முயற்சிக்கு மட்டும் அழுத்தம் கொடுப்பதாகும். இது ஆன்மீக அகந்தைக்கு வழிவகுக்கும். இதுவே பரிசேயர்களிடமிருந்த பிரச்சனை. இதற்கு மாறாக கடவுள் நம்மை தேடி வருவதற்கு அதிக அழுத்தம் கொடுத்துவிட்டு நமது முயற்சிக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்றால் மாற்றம் ஏதும் நிகழப்போவதில்லை. எனவேதான் இன்றைய நற்செய்தியில் காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள், சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது என்ற வார்த்தைகள் வழியே ஒளி இருளில் உள்ளவர்களை நோக்கி வந்துவிட்டது என்ற உண்மையை மத்தேயு சுட்டிக்காட்டிவிட்டு தொடர்ந்து மனமாறுங்கள் என்று இயேசு விடுக்கின்ற அழைப்பை எடுத்துரைக்கின்றார்.
நம்மை தேடி வரும் ஒளிக்கு நாம் கொடுக்கும் பதில் மொழியே மனமாற்றம் என்பதாகும். மனமாற்றம் என்பது இருளிலிருந்து ஒளியை நோக்கி நகர்வதாகும். பாவத்தை விட்டுவிட்டு கடவுளை நோக்கி நகர்வதாகும். கடவுளுக்கு எதிராக இருக்கும் நிலையிலிருந்து கடவுளுக்கு சார்பாக இருக்கும் நிலையை நோக்கி நகர்வதாகும். அன்பிற்குரியவர்களே, இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் இன்னும் ஒருபடி மேலே சென்று இருளின் தன்மை ஒன்றை குறிப்பிட்டு அதிலிருந்து வெளியே வருவதற்கான அழைப்பை அன்று கொரிந்தியர்களுக்கும் இன்று நமக்கும் விடுக்கின்றார். பவுல் குறிப்பிடும் இருளின் தன்மை பிரிவினையே அன்றி வேறில்லை. கொரிந்து நகரிலிருந்த கிறிஸ்தவர்கள் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றும், நான் அப்பல்லோவை சார்ந்துள்ளேன் என்றும், நான் கேபாவை சார்ந்துள்ளேன் என்றும், நான் கிறிஸ்துவை சார்ந்துள்ளேன் என்றும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டதை பவுல் வேதனையோடும் அதே வேளையில் கண்டிப்போடும் கூறிவிட்டு அதிலிருந்து வெளியே வர அவர்களை அறிவுறுத்துகின்றார். பிரிவினை என்பது சமுதாய உறவில் எவ்வளவு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதும், இந்த பிரிவினைக்கு காரணமாகவும் பின்புலமாகவும் இருப்பது அகந்தை என்பதும் நாம் அறியாதது அல்ல. பிறரை விட தான் ஒருபடி உயர்ந்தவன் என்பதை நிரூபிக்க துடிக்கும் அகந்தை எவ்வாறு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காரியங்களை கூட தமது சார்பாக பயன்படுத்திக் கொள்ளும் என்பதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அதாவது தங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தவர்கள் யார் என்கிற அடிப்படையில் மற்ற குழுக்களை விட தாங்கள் உயர்ந்தவர்களாக இருப்பதாக எல்லா குழுக்களுமே கொரிந்து நகர திருஅவையில் நினைத்துக் கொண்டதாக பவுல் குறிப்பிடுகிறார். மக்களை ஒன்றுபடுத்த வேண்டிய திருமுழுக்கே பிரிவினைக்கான காரணமாக மாறிவிட்டது என்பதே பவுலின் வேதனையாக இருக்கிறது. புனித பிலிப்பு நேரி இத்தாலி நாட்டைச் சேர்ந்த ஒரு புனிதர். அவர் இவ்வுலகில் வாழ்ந்த பொழுது ஒரு அருள் பணியாளராக, குருவாக பணியாற்றியவர். ஒரு பங்கில் பங்கு குருவாக இருந்த வேளையில் அவருக்கு உதவியாக ஒரு இளம் குரு அனுப்பப்பட்டார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த இளம் குரு நல்லதொரு மறையுரை வழங்கினார். தனது மறையுரை குறித்து பலரிடம் அவரே பெருமையாக அன்று முழுவதும் பேசிக்கொண்டே இருந்தாராம். அவரது அகந்தையையும் அந்த அகந்தையிலிருந்து புறப்பட்ட சுய பெருமை புராணத்தையும் பார்த்த பங்கு குருவான பிலிப்பு நேரி அந்த இளம் குருவிடம், இன்று அருமையான மறையுரையை வழங்கினீர்கள், இதே மறையுரையை அடுத்து வருகின்ற 7 நாட்களுக்கு மக்களுக்கு வழங்குங்கள் என்று சொன்னாராம். அந்த இளம் குருவும் அவ்வாறே செய்தார். மக்கள் முகம் சுளிக்க ஆரம்பித்தனர். ஒரு வார முடிவில் அந்த இளம் குரு தனது முட்டாள்தனத்தை உணர்ந்தவராக தன்னைத்தானே பெருமையாக நினைப்பதை குறைத்துக் கொண்டாராம்.
அன்புக்குரியவர்களே, சாதியம், பணம், பதவி, படிப்பு, ஏன் மதம் சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருந்தால் கூட இவற்றை பிடித்து கொண்டு நமது அகந்தைக்கு நாம் தீனி போட்டோம் என்றால் நாம் பிரிவினையின் கருவியாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். நாம் தொடர்ந்து இருளிலேயே இருக்கிறோம் என்றும் பொருள். பிரிப்பது சாத்தானின் வேலை, இணைப்பது கடவுளின் வேலை. பிரிவினை இருளின் பண்பு, ஒற்றுமை ஒளியின் தன்மை. மன்றாடுவோமாக. இறைவா, நாங்கள் பிரிவினையின் கருவியாக செயல்படுகின்ற பொழுது தீயோனையும், ஒற்றுமையின் கருவியாக செயல்படுகின்ற பொழுது உம்மையும் பின்பற்றுகின்றோம் என்பதை உணர எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய். என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய். நீயே வழி, நீயே ஒளி, என் வாழ்வின் உயிரே என் இயேசுவே. நீயே வழி, நீயே ஒளி, என் வாழ்வின் உயிரே என் இயேசுவே. என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய்.
பொன்னிலும் பொருளிலும் நிறைவுண்டோ உன்னில் அன்றோ நிறைவாழ்வு. பொன்னிலும் பொருளிலும் நிறைவுண்டோ உன்னில் அன்றோ நிறைவாழ்வு. என்னையே இழந்த பணி வாழ்வில் ஏழையர் வாழ்வுற என அளித்தேன், ஏழையர் வாழ்வுற என அளித்தேன். நீயே வழி, நீயே ஒளி, என் வாழ்வின் உயிரே என் இயேசுவே. என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய். தடுப்புகள் எவையும் அணுகாத தரணியை அணைத்திடும் உளம் தாராய். தடுப்புகள் எவையும் அணுகாத தரணியை அணைத்திடும் உளம் தாராய். உனை போல் என்னையும் கொடையாக உலகுக்கு வழங்கிட அருள் தாராய், உலகுக்கு வழங்கிட அருள் தாராய். நீயே வழி, நீயே ஒளி, என் வாழ்வின் உயிரே என் இயேசுவே. என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய். என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய். நீயே வழி நீயே ஒளி என் வாழ்வின் உயிரே என் இயேசுவே. நீயே வழி நீயே ஒளி என் வாழ்வின் உயிரே என் இயேசுவே. என் தலைவா உன் வழி தொடர்கின்றேன், உன் அன்பில் என்னை அணைத்திடுவாய்.